மகாராஜா, எங்களோட முன்னோர்கள் உங்களோட முன்னோர்கள் கிட்ட நிறைய தானம் வாங்கியிருக்காங்க. இப்போ அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன்.
ஆனா இப்படிப்பட்ட விஷயத்தை இது வரைக்கும் என்னுடைய அப்பா சொன்னதே இல்லையே.
மகாராஜா, எவ்வளோ கொடுத்தோன்றதை ஞாபகம் வச்சுக்கிறது துல்வ வம்சத்துல பழக்கமே இல்லை. அதே மாதிரி தான் எங்களோட வம்சத்துலயும் ஒரு பழக்கம் இருக்கு. எவ்வளோ வருஷம் ஆனாலும் நாங்க பெற்ற உதவியை மறக்க மாட்டோம்.
அதெல்லாம் எனக்கு புரியுது தேவி சித்ராங்கதா. இந்த விஷயத்தை பத்தி எனக்கு எதுவும் தெரியல. அதனால என்னால உங்களுடைய பணத்தை ஏத்துக்கவே முடியாது.
ஐயோ மகாராஜா, மகாராஜா, இந்த அழகி, இந்த அரசி, இவங்க தான் தெளிவா சொல்றாங்களே மகாராஜா, இது அவங்க குடும்பத்தோட பழக்க வழக்கம். அவங்களுக்கு செஞ்ச உபகாரத்தை அவங்க மறக்க மாட்டாங்க. அருமையான பழக்க வழக்கம். அதனால மகாராஜா, என்ன கேட்டீங்கன்னா நீங்க அவங்க குடும்பத்தோட பழக்க வழக்கத்துக்கு மதிப்பு கொடுத்து அவங்க தர பொன்னையும் பொருளையும் வாங்கிக்கணும்.
ரொம்ப நன்றி.
வணக்கம். என்ன தெரியுமா? தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. நான் தான் விஜயநகர ராஜ்யத்தோட ராஜகுரு தத்தாச்சாரியர்.
நீயும் ஏன் இந்த பொண்ணை வச்சுக்கன்னு வாங்காம பாத்துட்டு இருக்க? அவளோட அழகுல நீயும் மயங்கிட்டியா?
அமைதியாரு பந்து. நான் இந்த பெண்ணை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு.
நீ கனவுல தான் பார்த்திருப்ப. ஏன்னா இவ்ளோ அழகான பொண்ணை கனவுல மட்டும்தான் பார்க்க முடியும்.
பந்து, தொல்லை பண்ணாம போய் தூங்கு.
மகாராஜா, நாங்க இதை மட்டும் கொண்டு வரல. நீங்க அரசவைக்கு வெளியே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வண்டி முழுக்க தங்க நாணயங்கள் தான் இருக்கு.
ஆ
என்ன?
அந்த மொத்த செல்வங்களுமே உங்களுக்காக தான்.
ஐயோ, நம்ம குருவுக்கு என்னாச்சு? குருவே, குருவே, குருவுக்கு என்னாச்சு பாரா.
குருவே, காசுன்னு சொன்னா போதும் அப்படியே உறைஞ்சு போயிடுவாரு. ரெண்டு வண்டி தங்கன்னு சொன்னதும் வாயை பொளந்துக்கிட்டாரு.
குருவுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குமோ?
மகாராஜா, இவங்க
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என்னாச்சு?
மகாராஜா,
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என்ன ஆச்சு?
மகாராஜா, அது ரெண்டு வண்டி முழுக்க தங்கம் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதை கேட்டு பண்டித ராமகிருஷ்ணனுக்கு மூளை குழம்பிடுச்சு.
அப்படியே உங்க மண்டை கலங்குன மாதிரி குருவே.
அப்படியே உங்க மண்டை கலங்கின மாதிரி குருவே.
வாய மூடுங்கடா முட்டாளுங்களா.
ஒருவேளை இது என்னுடைய கற்பனையோ? கற்பனையா தான் இருக்கணும். யதார்த்தத்துல இப்படி நடக்க வாய்ப்பு இல்ல.
பண்டித ராமகிருஷ்ணா,
என்ன மன்னிக்கணும் மகாராஜா. அது வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த செல்வத்தை இவங்க கிட்ட இருந்து நீங்க வாங்காதீங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, ராஜ குடும்பத்துக்கு நடுவுல மரியாதை நிமித்தமா செல்வத்தை பரிமாறிக்கிறது சாதாரண விஷயம்தான். ஆனா உனக்கு எப்படி அது தெரிய போகுது? நீ சாதாரண தெனாலி கிராமவாசி, உனக்கு இந்த பாரம்பரியத்தை பத்தியெல்லாம் எப்படி தெரியும்? இந்த மரியாதை பாரம்பரியம் இத பத்தியெல்லாம் இந்த அரசவையில தெரிஞ்ச ஒரே ஆள் இந்த ராஜகுரு மட்டும்தான். அதனால நீ கொஞ்சம் அமைதியா இரு. அப்புறம் ஒரு சின்ன கோரிக்கை, நீ உன்னோட அறிவுரையெல்லாம் உங்ககிட்டயே பத்திரமா வச்சுக்க. வேணும்னா அப்புறமா கேட்டுக்கிறோம்.
ஆனா குருதேவரே,
பண்டித ராமகிருஷ்ணா,
இது பாருங்க மகாராஜா, என்ன நடந்திருக்கலாம்னா, ஏதாவது ஒரு காலகட்டத்துல உங்களோட முன்னோர்கள் சமஸ்திபூர் ராஜ்யத்துக்கு செல்வங்கள் நிறைய கொடுத்து உதவி செஞ்சிருப்பாங்க. அதை இந்த தேவி சித்ராங்கதா திரும்ப நமக்கு கொடுக்கிற வரைக்கும் அவங்களோட முன்னோர்கள் யாருமே சாந்தி அடைய மாட்டாங்க மகாராஜா. அதனாலதான் நான் சொல்றேன், இந்த செல்வங்களை நமக்கு திருப்பி கொடுக்கறது சமஸ்திபூர் ராஜ்யத்தோட கடமை மட்டும் இல்ல, அதுதான் தர்மமும் கூட. இந்த காரியத்தை மட்டும் அவங்க செய்யலன்னா மிகப்பெரிய பாவமாயிடும்.
இவ்வளவு செல்வங்களை ஒருத்தங்களுக்கு தானமா கொடுத்திருந்தா என் அப்பா கண்டிப்பா என்கிட்ட இதை பத்தி சொல்லியிருப்பாரு. ராஜ்யத்தோட கணக்கு வழக்குலையும் இதை பத்தின எந்த தகவலும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த தேவி இவ்வளவு செல்வங்களை இங்க எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா கண்டிப்பா இவங்க ஏதோ தவறாதான் புரிஞ்சிருக்கணும். அவங்களுடைய தவறு அவங்களுக்கு நாம சுட்டி காட்டணும்.
ஆனா இவ்வளவு செல்வத்தை நான் திருப்பி அனுப்புறது சரியான முடிவா? இவ்வளவு செல்வங்களை சரியா உபயோகிச்சா என்னை எல்லாரும் ஒரு மிகப்பெரிய பேரரசரா தான் பார்ப்பாங்க. அந்த வாய்ப்பையும் நான் விடக்கூடாது.
அந்த காரணத்துக்காக தான் மகாராஜா நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க இந்த செல்வத்தை உங்களுக்கு கொடுக்க அனுமதிக்கணும்.
சரி, கண்டிப்பா குருவே. இந்த செல்வங்களை நான் முழு மனசோட ஏத்துக்கிறேன்.
நன்றி.
ரொம்ப நன்றி தேவி சித்ராங்கதா.
மகாராஜா, நான் கொடுத்த பரிசை நீங்க ஏத்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
தேவி சித்ராங்கதா, சமஸ்திபூர்ல இருந்து நீங்க இவ்வளவு செல்வங்களோட தனியா வந்திருக்கீங்க. உங்களோட வர உங்க சகோதரனோ இல்ல கணவனோ இல்லையா?
மகாராஜா, எனக்கு சகோதரர்களும் இல்ல, எனக்கு இன்னும் கல்யாணமும் ஆகல. பிரசித்தி பெற்ற சமஸ்திபூர் ராஜ்யத்தை சேர்ந்த ஒரே ஒரு வாரிசு நான் மட்டும்தான். எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
அப்படியா?
அப்படின்னா தேவி சித்ராங்கதாவை கல்யாணம் பண்ணிக்க போறவர் தான் சமஸ்திபூர் ராஜ்யத்தோட ராஜா ஆவாங்கல்ல?
ஆமா. தேவி சித்ராங்கதா, என் மனசுக்குள்ள ஒரு கேள்வி ஓடிக்கிட்டு இருக்கு. அது நீங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கவே இல்லை?
மகாராஜா, நானும் அதே கேள்வியை தான் கேட்கலான்னு இருந்தேன்.
மகாராஜா, நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற ஆள் என்னை பாத்துக்கிறது மட்டும் இல்லாம என்னோட ராஜ்யத்தை சரியா ஆட்சி செஞ்சு என்னோட செல்வத்தை சரியா பாத்துக்கிற பொறுப்பையும் சேர்த்து ஏத்துக்கணும்.
அப்படியா?
அந்த மாதிரி ஒரு யோகிய புருஷனை இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை.
நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியே ஒரு யோக்கிய புருஷன் உங்களுக்கு கிடைச்சிட்டாருன்னா?
நேரத்தை வீணாக்காம நான் அவரை உடனே கல்யாணம் பண்ணிப்பேன்.
அப்படியா?
அப்புறம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. என்னோட ஆசை இப்ப பூர்த்தி ஆக போகுது. குருவே, அந்த யோகிய புருஷன் நீங்க தான்.
நானா?
ஆமா, நீங்க தான்.
நானா?
ஆமா, நீங்களே தான்.
நானா?
குருஜி எந்திரிங்க. அட எந்திரிச்சு தொலைங்க குருஜி.
குருவே, நானா நானானு என்ன சொல்றீங்க?
குருஜி. கனவா கண்டுட்டு இருக்கீங்க?
குருவே,
நான் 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 நானே இந்த நல்ல காரியத்தை உங்களுக்காக செஞ்சு முடிக்கிறேன். அழகி, அரசி.
குரு சொல்றதும் உண்மைதான் தேவி. நானும் இந்த நல்ல காரியத்துக்காக அவசியம் உங்களுக்கு உதவி செய்றேன்.
அப்போ அது வரைக்கும் நான் விஜயநகர்ல தங்கி இருந்து என்னோட வருங்கால கணவருக்காக நான் காத்திருக்கேன்.
உன்னோட வருங்கால கனவும் உன் முன்னாடி தான் நின்னுகிட்டு இருக்கேன்.
குருவோட மண்டை குழம்பிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அழகான பொண்ணை பார்த்தா தான் ஒரு மண்டை வேலை செய்யாதே.
கண்டிப்பா கண்டிப்பா. மகாமந்திரியாரே, மகாமந்திரியாரே.
ஆமா ஆமா, சொல்லுங்க மகாராஜா.
தேவி சித்ராங்கதா தங்க விஜயநகரத்து ராஜ்யத்தோட விருந்தாளிகள் மாளிகையை தயார் செய்யுங்க. நம்மளுடைய முக்கியமான விருந்தாளி அவங்க.
உத்தரவு மகாராஜா, கண்டிப்பா பண்ணிடுறேன்.
ரொம்ப நன்றி மகாராஜா. எனக்கு விஜயநகரத்தை யார் சுத்தி காட்டுவா?
உங்களுக்காக இதை நான் பண்றேன். நான் விஜயநகரத்துல என்னோட திவ்ய சக்தியால இங்க இருக்கிற ரொம்ப அழகான இடங்கள் எல்லாம் பார்த்திருக்கேன். இங்க இருக்கிற யாருமே அந்த இடத்தெல்லாம் பார்த்திருக்க மாட்டாங்க. உங்களுக்கு எல்லா இடத்தையும் நான் சுத்தி காட்டுறேன். போலாமா?
ஆனா மகாராஜா கிட்ட முதல்ல அனுமதி வாங்கணும்ல.
அதுவும் உண்மைதான், சரியா சொன்னீங்க. மகாராஜா, அது நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா.
அனுமதி அளிக்கிறேன் குருவே.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி மகாராஜா. வாங்க போலாம்.
குருவே, இந்த ரெண்டு சின்ன பசங்க யாரு?
சொல்லுங்க. தேவி, இவங்க ஒன்னும் சின்ன பசங்கெல்லாம் கிடையாது. இவனுங்க சரியான முட்டாளுங்க, அறிவு கெட்ட முண்டங்க. எரும மாடு மாதிரி வளர்ந்த இந்த ரெண்டு பேரையும் மனுஷனா மாத்துறதுக்கு நான் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஐயோ குறும்பு, சும்மா கிண்டல் பண்றாரு. ஐயோ குருவே, எதுக்கு உங்க சிஷ்யர்களை இப்படி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
வாய மூடுங்க, வாய மூடுங்க. இவங்க இந்த முட்டாளுங்களுக்கே கை நிறைய தங்க காசு தராங்களே, அப்போ எனக்கு எவ்வளவு தருவாங்கன்னு தெரியலையே கடவுளே. வாங்க வாங்க, வந்து இவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்புங்க.
எங்களுக்கு தங்க காசு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சித்ராங்கதா தேவி அவர்களே.
கிளம்புங்க பசங்களா. நான் அன்னைக்கு உங்களுக்கு அந்த பாடத்தை எடுத்தேன்ல, அதை போய் படிங்க.
நீங்க இப்ப என்ன பேசிட்டு இருக்கீங்க குருவே? இப்ப நாங்க அங்க போய் என்ன பாடத்தை படிக்கிறது?
நீங்க தான் எங்களுக்கு எதையுமே சொல்லி தரலையே குருவே, நாங்க எதை படிக்கிறது?
உங்களை
நீங்க நல்லா இருங்க, நாங்க வரோம்.
குருவே, என்னாச்சு?
இல்ல ஒண்ணும் இல்ல, எறும்பு கடிச்சது, இப்ப சரியாயிடுச்சு. போலாமா? போலாம், வாங்க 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 வாங்க. தேவி சித்ராங்கதா, உங்களோட பாதத்தை இந்த ரதத்துல வச்சு நீங்க அதுக்கு பெருமை சேர்க்கணும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பரவாயில்ல, நான் அந்த பக்கம் உட்காந்துக்கிறேன். அட, நீ அங்க உட்காந்துருந்தேன்னு தானே நான் இங்க உட்கார வந்தேன். இப்ப நீ இங்க உட்காந்துக்கிறியா? சரி, நான் அங்க உட்கார்றேன். ஐயோ, ஏய் இரு, இது பாரு, என்ன இது? ரதத்துல ரெண்டு பேர் மட்டும்தான் உட்கார முடியும். இப்போ அதுல உட்கார வேண்டியவங்க தேவி அவர்களும் நானும் மட்டும்தான். நீங்களும் வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா உங்களுக்கும் சேர்த்து நான் பெரிய ரதமா வர சொல்லியிருப்பேன்.
நான் மட்டும் என்னோட தேவி சித்ராங்கதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்களோட சொத்து செல்வம் எல்லாம் எனக்கு சொந்தமாயிடும். அதோட சமஸ்திபூர் ராஜ்யமும் எனக்கு சுலபமா கிடைச்சிரும்.
சுவாமி.
சுவாமியா? என் மனசுல நினைச்சது உங்களுக்கு கேக்குதா?
சுவாமி நாராயண்.
சொல்லுங்க மகாராணி.
நீங்க ரெண்டு பேரும் போய் விருந்தாளி மாளிகையில ஓய்வெடுங்க. நான் இங்க குருவோடு பாதுகாப்பா தான் இருப்பேன்.
அப்படியே ஆகட்டும் மகாராணி.
சுவாமி நாராயணன்கிறது சேவகர்களோட பேரா? தேவையில்லாம நான் தான் குழம்பிட்டேன்.
குருவே.
ஏய், இது பாரு, நீ நேரா அப்படியே நகரத்துக்கு வண்டியை விடு.
மகாராஜா, பிரசித்தி பெற்ற சமஸ்திபூர் ராஜ்யத்தை சேர்ந்த ஒரே ஒரு வாரிசு நான் மட்டும்தான். எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
அப்படின்னா தேவி சித்ராங்கதாவை கல்யாணம் பண்ணிக்க போறவர் தான் சமஸ்திபூர் ராஜ்யத்தோட ராஜா ஆவாங்கல்ல?
மகாராஜா வாழ்க. பண்டித ராமகிருஷ்ணா உங்களை பாக்குறதுக்காக அனுமதி கேட்கிறாரு மகாராஜா. சரிங்க மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் பண்டித ராமகிருஷ்ணா.
மகாராஜா, நான் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கலாம்னு வந்திருக்கேன்.
என்ன வேண்டுகோள்?
மகாராஜா, தப்பா நினைக்க கூடாது, ஆனா நீங்க அந்த தேவி சித்ராந்தா கொடுத்த செல்வத்தை அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க.
ஏன்?
ஏன்னா எனக்கு ஏதோ ஒண்ணு தப்பாவே தோணுது மகாராஜா. உங்க ஆலோசகராகவும் அஷ்டதிகர்ல ஒருத்தராகவும்.
பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க உஜய் நகரத்திலிருந்து விஜயநகரத்துக்கு வந்ததுல இருந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்க ரொம்ப பதட்டப்படுறீங்க. நீங்க வந்த யாத்திரையால ரொம்ப அசதியா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. முடிந்தவரை நிறைய நேரம் நீங்க ஓய்வெடுங்க.
இல்ல மகாராஜா, அப்படிலாம் இல்ல. நான் ஒன்னும் களைப்பா இல்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, செல்வத்தை வாங்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை நம்ம ஒற்றர்களை அனுப்பி நீங்க தேவி சித்ராங்கதா யாருன்னு நீங்க விசாரிக்கணும். அப்படி செஞ்சோம்னா அவங்க சொல்றதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நாமளும் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த செல்வத்தை ஏத்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்ல.
பண்டித ராமகிருஷ்ணா, எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு காரணமும் இல்லாம தேவி சித்ராங்கதாவை சந்தேகப்படுறீங்க. நீங்களே பாத்தீங்கல்ல அரசவையில நடந்தத. அரசவையில இருந்த எல்லாரும் தேவி சித்ராங்காவுடைய அழகுல வசீகரிக்கப்பட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா, இவ்வளவு அழகும் அறிவும் சேர்ந்த ஒரு பெண்ணை இது வரைக்கும் என் வாழ்க்கையில நானே பார்த்தது கிடையாது. ராமா, தேவி சித்ராங்கதா அன்பா எனக்கு ஒரு விஷயம் கொடுத்திருக்காங்க. திருப்பி அவங்க அதுக்கு எதுவும் கேட்கல. அதனால அவங்க தந்த அந்த செல்வங்களை வேணான்னு சொல்றதுக்கும் அதோட அவங்க யாருன்னு விசாரிக்கவும் எனக்கு எந்த விதமான அவசியமும் இருக்கிற மாதிரி தோணல. நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் பண்டித ராமகிருஷ்ணா, இந்த விஷயத்தை பத்தி கவலைப்படுறத நீங்க முதல்ல நிறுத்துங்க.
மகாராஜா, உங்க உணவு தயாராயிடுச்சு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு ரொம்ப பசிக்குது. வாங்க நாம சேர்ந்து சாப்பிடலாம்.
மகாராஜா, உங்ககிட்ட எப்படி சொல்லுவேன்? சித்ராங்கதாவை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அந்த மாயாவி கிழவி மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுறா. இது என் கற்பனை இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.